முன்னோடிகளே, இந்த பள்ளியிலே பயிலுகின்ற ஒழுக்கத்திற்கும் அறிவுக்கும் பெயர் போன இந்த பள்ளியினுடைய அன்பு மாணவ செல்வங்களே, இந்த இடத்தை எங்களுக்கு அளித்திருக்கின்ற தாளாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வணக்கத்திற்குரிய அண்ணன் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எத்தனையோ முதலமைச்சர்களை நாம் சந்தித்திருக்கிறோம். ஆனால் ஆட்சியிலே இருக்கின்ற அரசாணைகள் வெளியிடப்படும், சட்டங்கள் போடப்படும், திட்டங்கள் வெளியிடப்படும். ஆனால் அதை பற்றியெல்லாம் எவரும் கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் எத்தனை சட்டங்களை உருவாக்கி இருக்கிறோம், எத்தனை அரசாணைகளை வெளியிட்டிருக்கிறோம் என்று தலைமைச் செயலகத்திலே ஆய்வு நடத்துகின்றார். தலைமைச் செயலகத்திலே ஆய்வு நடத்துவது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று நிர்வாகத்திலே அந்த ஆணைகள் செயல்படுத்தப்பட்டிருக்கிறதா என்று பார்த்துக் கொண்டிருக்கிறார். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு உறுதுணையாக நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து ஒவ்வொரு மாவட்டமாக ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு இன்றைக்கு மிகப்பெரிய சிறப்பான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேரத்தின் அருமை கருதி இளைஞர்கள் எல்லாம் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை தங்களுடைய நெஞ்சங்களிலே அவர் உதயநிதி அல்ல, எங்களுடைய இதயநிதி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு எல்லோரும் தமிழ்நாட்டு மக்கள் தங்கள் இதயத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு மிகப்பெரிய மாற்றத்தை தமிழகத்திலே உருவாக்கி தந்திருக்கிறார். பாரிஸில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் இதுவரை இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டிலிருந்து 16 பேர் கலந்து கொண்டனர். அவர்களுடைய அனைத்து செலவுகளையும் நமது மாண்புமிகு துணை முதலமைச்சரை ஏற்றுக்கொண்டார் என்ற மகிழ்ச்சியான செய்தி நமக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழ்நாடு சாம்பியன் அறக்கட்டளையை துவக்கியவர் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் 375 விளையாட்டு வீரர்களுக்கு 8.6 கோடி ரூபாய் நிதி உதவியை வழங்கியவர் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள். நமது துணை முதலமைச்சரை பற்றி சொல்லிக் கொண்டே செல்லலாம். அவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு தேசிய சர்வதேச அளவில் நடந்த போட்டிகளில் நமது வீரர்கள் கலந்து கொண்டு 21 தங்கப் பதக்கங்கள் உட்பட 62 பதக்கங்களை பெற வைத்தவர் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் என்பதை நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியில் தமிழ்நாடு பங்கு கொண்டு 98 பதக்கங்களை பெற்று இந்தியாவில் இரண்டாவது இடத்தை பிடித்த பெருமையை உருவாக்கி தந்தவர் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஆவார்கள். கேலோ இந்தியா ஃபார்முலா 4 கார் பந்தயம், தெற்காசிய ஹாக்கி விளையாட்டு போட்டி ஆகியவற்றை நடத்தி தமிழ்நாட்டில் முத்திரையை பதித்தவர் நம்முடைய துணை முதலமைச்சர் ஆவார்கள். விளையாட்டுத் துறையில் தமிழ்நாடு படைத்து வரும் சாதனைகள் தொடர தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஊராட்சி மன்றங்களுக்கும் கலைஞர் விளையாட்டு உபகரணங்களை வழங்கும் திட்டத்தை செயல்படுத்தியவர் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள்.
இப்படி இளைஞர்களை ஊக்குவித்து இளைஞர்கள் தான் இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு வழிகோலுவார்கள் என்கின்ற அடிப்படையில் மிகச் சிறப்பான திட்டங்களை வகுத்து இந்தியாவிற்கே விளையாட்டுத் துறையில் தமிழ்நாடு தான் முதலிடம் என்பதை நிரூபித்து காட்டி இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார். நாமெல்லாம் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். இங்கே வந்திருக்கின்றது தமிழ்நாட்டிலே நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள், அவருக்கு உறுதுணையாக நம்முடைய துணை முதலமைச்சர் இருக்கின்ற காரணத்தினால் 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 அல்ல 215 தொகுதிகளை பிடிக்கின்ற அளவிற்கு மிகப்பெரிய சாதனை உள்ள ஆட்சியாக இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு அண்ணன் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. தற்போது மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர்